வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள், கமகம மணமண அருமையாக இருக்கும். இன்றைய சமையலில் இது ஒரு புது விதம். இது எப்படின்னா, உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு வந்து மீடியம் சைஸு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு 2 விசில் வர வச்சு எடுத்துட்டேன். அதை வந்து ஸ்கொயராக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சாம்பார் வெங்காயம், இந்த உருளைக்கிழங்குல என்ன மசாலா போட்டேன்னா அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சே போட்டுக்கோங்க எல்லாமே. அரை ஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள், உப்பு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். சாம்பார் பொடி அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி பொடி தான். இது வந்து ஸ்பெஷல் பொடி வந்து சாம்பார் பொடி தான். அரைக்கிறதுக்கு குடமிளகா கால் பங்கு எடுத்திருக்கேன். இப்போ முழு குடமிளகால பாதி கால்வாசி எடுத்துக்கோங்க. ஒரு 5 சாம்பார் வெங்காயம், 5 பல் பூண்டு, கொஞ்சம் போல் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இது பவுட்ரு பண்ணுறதுக்கு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு தேவையான பொருள். கொஞ்சம் போல் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து அரைக்கிறதுக்கு வந்து முதல்ல நம்ம இது பவுட்ரு பண்ணிக்கலாம், உடச்சக்கடலையும் சோம்பும். கல்யாண வீடுங்களை கமகமன் மனம் வர்றதுக்கு காரணமும் இதுவும் ஒன்று. அரைக்கக்கூடிய பொருள் சாம்பார் வெங்காயம், குடமிளகா, பூண்டு, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம குடமிளகா, சாம்பார் வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து. அதுக்கப்புறம் கொஞ்சமாக காமுடி வந்து எலுமிச்சம்பழம் சாறு அது தேவை, அதை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு ரீஃபைன் ஆயில் 2-3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இதற்கு வந்து தாளிக்கவே வேண்டாங்க, அப்படியே போட்டு கலந்து செய்யலாம். அப்படி நீங்கள் தாளிக்கணுன்னா சோம்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் சோம்பு வந்து உடச்சக்கல்லையோடு சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதனால் நான் தாளிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இதில் இந்த உருளைக்கிழங்கை நான் இப்போ அப்படியே மசாலாவோடு சேர்த்துடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். அடியிலேருந்து இப்படி எடுத்து பரட்டி போடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வித்தியாசமாக நம்ம சமைக்கிறதுனால எல்லாருமே வந்து வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உருளைக்கிழங்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இது இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி தேவையில்லை, நான் பூண்டு இந்த மசாலாலாம் சேர்த்ததுனால இஞ்சி சேர்க்கலைங்க. இது அப்படியே வந்து பெரட்டலாக பாருங்கள், மசாலா பெரட்டல் இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டு அடி பிடிக்காத அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கொஞ்சம் நேரம் வதக்கி எல்லா மசாலாவும் கலந்ததும் லெமன் வந்து கொஞ்சம் போல் நான் அரை முடி லெமனில் கொஞ்சமாக புழிஞ்சிக்கிறேன், ரொம்பவே எடுக்கலை. ஒரு 5 ட்ராப்ஸ், 5 துளிகள் நம்ம வந்து லெமன் சாறு ஊற்றிக்கலாம். ரொம்ப விட்டிங்கன்னா கொஞ்சம் புளிப்பு அதிகமாகிடும். இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, உடச்சக்கல்ல சோம்பு, அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும் பார்க்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிடத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் கலக்கணுன்னா அடியிலிருந்து இப்படி சேர்த்து எடுத்து போடுங்க. நம்ம எப்பவுமே கலக்கிற மாதிரி கலக்கக்கூடாது. இப்படி எடுத்து இப்படி மொத்தையாக நம்ம அப்படியே சேர்த்து அதிகமாக எடுத்து இப்படி திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். குழைவு இல்லாமல் முழுசு முழுசாக இருக்கணும். இது ஓரளவுக்கு பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் வதக்கி கொடுப்போம். இப்போ வந்து நான் கொத்தமல்லி தழை தூவிடுறேன். அடுத்து வந்து நம்ம இந்த அரைச்சி வச்ச உடச்சக்கல்ல சோம்பு பொடியை தூவிடலாம். இதை கலந்து கொடுத்துக்கலாம். இதையும் கலக்கும்போது நல்லா இப்படி அடி ஒட்ட இப்படி எடுத்து போட்டு கலக்குங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெய் கூடுதலாக விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இந்த மசால் வந்து வித்தியாசமாக இருக்கிறது மட்டும் இல்லை, சுவை அருமையாக இருக்கும். இதை வந்து சைடிஷாக வச்சு மட்டும் நம்ம பயன்படுத்த வேண்டியதில்லை. பூரி, சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சமோசா ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு, சப்பாத்தி ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மசால் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன் வெறும் வாயில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பயன்படுத்தலாம். இதில் வந்து முக்கியமாக ஒரு பொருள் வந்து பெருங்காயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயம் லைட்டாக போட்டிருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு. இப்படி சேர்த்து இப்படி எடுத்து விடுங்க. இந்த மாதிரி அடியிலிருந்து இப்படி எடுத்து கலக்கணும்.
அருமையாக ஸ்பெஷலான உருளைக்கிழங்கு மசால் ஃப்ரை ரெடி ஆகிடுது. இப்போ இதை வந்து இறக்கிடலாம். இன்றைய சமையல் என்னன்ட்டு பார்த்துடலாங்க. இன்றைய சமையல் வந்து முள்ளங்கி சாம்பார். இந்த சாம்பார் ஒரு ஸ்பெஷலுங்க. அரைச்சி விட்ட சாம்பார் தான். அரைச்சி விடுறதுக்கு தனியா, மிளகு, சீரகம், அடுத்து வெந்தயம், கொஞ்சமாக தேங்காய் வச்சு சாம்பார் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வச்சு நல்லா வறுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விழுது நம்ம அரைச்சி எடுத்து சாம்பாரில் பருப்பு வேக வச்சு எப்பவும் போல் இந்த அரைச்சி விழுதை கலந்து நம்ம சாம்பார் வைக்கலாம். இது ருசியும் மணமும் அருமையாக இருக்கும். கமகம மண மண உருளைக்கிழங்கு மசால் ஃப்ரை. இந்த ஃப்ரை வந்து இது புதுவிதம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அடுத்து வந்து தயிர் மோராக்கி வச்சுருக்கேன், சாதம் வச்சுருக்கேன், தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைய சமையல். எளிமையான சமையல்னாலும் ரிச்சான சமையல்னு கூட சொல்லலாம். சுவை அருமையாக இருக்கும். சாப்பிடும்போது அப்பளம் வடகம் பொரித்து சாப்பிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.